புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
நாடாளுமன்ற அஹ், வேட்பாளர், அஹ், முன்னாள் டெப்டி மேயர் அஹ், இந்தியாவுக்கு வ- வந்திருக்கின்ற முக்கிய காரணம், அஹ், வருகின்ற அஹ், ஐந்து ஏப்ரல் அன்று அஹ், தமிழக விழா அஹ், இந்தியாவில் பிரான்சில் செய்ய திட்டமிட்டு இருக்கின்றோம். அதற்கு அனைவரின் ஒத்துழைப்பும், முக்கியமாக அஹ், தமிழ்நாட்டு அஹ், அரசின் முதல்வர் அஹ், அவர்கள் அஹ், பங்கேற்க வேண்டும் என்று எங்களுடைய ஆவல். அவர்களை அழைக்கு அழைக்கு அழைக்கும் முறையாகத்தான் வந்திருக்கின்றேன். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரான்ஸ் விழா சென்னையிலோ அல்லது புதுவையிலேயோ அஹ், செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய அஹ், திட்டம். அஹ், பிரான்சின் அஹ், முக்கிய அஹ், அரசியல் தலைவர்களை கொண்டு, அஹ், மேயர்களை கொண்டு, எம்பிகளை கொண்டு அஹ், செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய அஹ், திட்டம். அதற்காகத்தான் அஹ், இந்தியா இந்தியாவிற்கு வந்திருக்கின்றேன்.